ஜாக் இச்சஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது உள்ளாடைகள், குறிப்பாக வந்து விளையாட்டு போட்டிகளில் வந்து கலந்துக்கிறவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, விளையாட்டு வீரர்கள். ஸோ யூஸ்வலாக அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இடுப்பு பகுதிகளில் இறுக்கமாக வந்து ஆடை வந்து அணிந்திருப்பார்கள். ஸோ அவர்கள் விளையாடுவதற்கு, அவர்கள் செய்கைகளுக்கு கொஞ்சம் எளிதாக இருக்கணும். ஸோ இந்த காரணங்களால் என்ன ஆகும் அப்படின்னா, அதிகமாக அவர்களுக்கு வந்து வியர்வை வந்து ஏற்படும். ஸோ இரத்த ஓட்டமும் அவ்வளோவா சீராக இருக்காத பொழுது அங்கே என்ன ஏற்படும்னா, பூஞ்சான் ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து ஏற்படும். ஸோ அதனால் என்ன ஆகும் அப்படின்னா, அவர்களுக்கு அங்கே அரிப்பு இருக்கும். ஸோ யூஸ்வலாக இது எந்தெந்த இடத்துல வந்து இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரை இடுக்கு பகுதிகள், அதாவது தொடை இருக்குது பார்த்தீங்களா, தொடையும் மேல் தொடையும் அடிவயிறும் இணையும் இடங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே இருக்கும். பிறப்புறுப்பு பகுதிகளில் இருக்கும், புட்ட பகுதிகள் போன்ற இடங்களில் வந்து அரிப்பு இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருந்ததுன்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, யூஸ்வலாக அங்கே கொஞ்சம் நல்லா வந்து ஈரப்பதம் இல்லாமல் வரலை வந்து செய்யணும். ஸோ கொஞ்சம் லூஸாக வந்து காட்டன் சார்ந்த ஆடைகளை வந்து அணிஞ்சிட்டாங்கன்னா நல்லது. ஸோ அதன் பின்னாடி என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரவு குளித்து முடித்த பிறகு நல்லா வாஷ் பண்ண பிறகு திரிபலா சூரணம் இருக்குது பார்த்தீங்களா, அது போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுறணும். ஸோ விட்டுட்டாலே போதும், அது நல்லா வந்து ஆறிடும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய இடங்கள்ல நம்ம எண்ணெய் போன்றவை வந்து அப்ளை கண்டிப்பாக பண்ணவே கூடாது.